බාල අපචාර සම්බන්ධයෙන් චෝදනා ගණනාවක් තියෙන ජූඩ් වර්ෂා අවුරුදු 7යි රේප් කරලා
ජාතික වීරයෙක් වශයෙන් නම් කරන්න ඕන කියලා ඒ ගම්මන් පිළ එක
මම රවිජා හම්බෙන්න ගිහලා කිව්වා. තව සුමානයක් ඇතුළත මහා පාරේ වෙඩි තියලා මරලා දානවා කියලා.
පාර්ලිමේන්තුවේ මේක කියන්න හිටියා රවිරාජ්. ඊට පස්සේ
ඊට කලින් තමයි ගහලා දැම්මේ. සිං ගෙවලා දෙන පිල්ලයන්ට. මේ ප්‍රොජෙක්ට් එකට මේ සොනික් සෙනික් කියන්නේ මේ සුරේෂ් සවේ කියන එක.
කෝටි 1700 කුඩුත් දේබාලේ මල්ලිගේ නම් කවුද මේ පොර ඇත්තට?
பிள்ளையானை மையமாக கொண்டு இந்த கோட்டாபய ராஜபக்ச ஆடிய மிக பெரும் நாடகம் இப்போது அம்பலத்திற்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே மிக விரைவிலே ரவிராஜ் கொலை வழக்கிலே இந்த கோட்டாபய ராஜபக்ச சிக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கையினுடைய ஊடகவியலாளர் ஒருவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கையினுடைய புலனாய்வு ஊடகவியலாளராக இருக்கின்ற கீர்த்தி ரத்நாயக் என்ற ஊடகவியலாளர் தான் இதை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக பிள்ளையான் தான் ரவிராஜ் அவர்களை சுட்டு கொலை செய்திருந்தார். ரவிராஜ் அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர், இந்த ஆதாரம் எனக்கு தெரியும், ஒரு புத்தகத்திலே கூட நான் எழுதி இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு கொழும்பிலே இருக்கின்ற மிக பிரபலியமான தமிழ் வர்த்தகர்கள் திடீரென கடத்தப்படுதலும் அவர்கள் கடத்தப்பட்டு கப்பம் கோரப்படுதலும் என்ற விடயத்துக்கு பொறுப்பானவர் பிள்ளையான் தான். ஆனால் இதன் பின்புலத்திலே இருந்தவர்கள் அப்போதைய கடற்படை மற்றும் இராணுவம் மற்றும் விமானப்படை தளபதிகளினுடைய தூண்டுதலால் தான் பிள்ளையான் இதனை செய்து வந்தார்கள் என்றும் இதற்கு உத்தரவிட்டவர் கோட்டாபய ராஜபக்ச என்ற அடிப்படையிலும் இப்போது இந்த கீர்த்தி ரத்நாயக் அவர்கள் தன்னுடைய கருத்தை இப்போது தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கையிலே ஒரு சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செய்தி தான் இப்போது தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. எனவே மிக விரைவிலே பிள்ளையான் சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த அரசுக்கு அவர் கோரிக்கைகளை விடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது பிள்ளையானை மையமாக கொண்டு அல்லது பிள்ளையானை வைத்துக் கொண்டு ராஜபக்சக்கள் ஆடிய மிக பெரும் நாடகங்கள் இப்போது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தென்னிலங்கை ஊடகம் அல்லது தென்னிலங்கையினுடைய சமூக வலைத்தளமாக இருக்கின்ற இந்த சமுதித்த ட்ரூத் வித் சமுதித்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு இந்த யூடியூப் சமூக வலைத்தளத்திலே இப்போது மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது இரண்டு பேரும் அதிலே வருகின்ற இரண்டு பேருமே ஊடகவியலாளர்கள் தான். அதிலே கீர்த்தி ரத்நாயக் என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு ஊடகவியலாளர், இவர் ஒரு மிக பெரும் ஊடகவியலாளர் என்று சொல்லலாம். தென்னிலங்கையை பொறுத்தவரை பல புலனாய்வு செய்திகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர். இவர் பல காலமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றார். இப்போது அவர் குறிப்பிடுகிற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த பிள்ளையான் வெறுமனே ஒரு சில சம்பவங்கள் ஒரு சில கொலைகளில் இவர் சம்பந்தப்பட்டவர் மாத்திரமல்ல, குறிப்பாக 2009க்கு முன்னர் ராஜபக்சக்கள் ஆடிய நாடகங்களிலே மிக முக்கியமான கதாபாத்திரம் இவர்தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிடுகின்ற போது இதுவரையிலே யாருமே சிந்திக்காத ஒரு விடயம், மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய கொலை யார் செய்தார்கள் என்றால் எல்லோருமே ராஜபக்சக்கள் தான், அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். ஆனால் அந்த கொலையை முன்னின்று செய்தவர் யார் என்று யாருக்குமே தெரியாமல் இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கீர்த்தி ரத்நாயக் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பு, அதாவது 3 நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்ற நேர்காணலில் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பிள்ளையான் தான் இந்த கொலையையும் செய்திருந்தார், இந்த கொலைக்கு காரணமும் பிள்ளையான் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த ரவிராஜ் அவர்கள் பலதரப்பட்ட ஆதாரங்களை திரட்டி வைத்திருந்தார். இதற்கு காரணம், கொழும்பினுடைய பல தமிழ் வர்த்தகர்கள் திடீரென கடத்தப்படுவார்கள், கடத்தப்பட்டு கப்பம் கோரப்படுவார்கள், பின்னர் ஒரு சிலர் விடுவிக்கப்படுவார்கள், ஒரு சிலர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இப்படியான சம்பவங்களுக்கு பொறுப்பாக இருந்தது, அங்கே கப்பம் கோருதலுக்கு பொறுப்பாக இருந்தது அப்போதைய இராணுவ தளபதிகள், அதாவது கடற்படை தளபதி மற்றும் விமானப்படை தளபதிகள் இதில் உடந்தையாக இருந்தார்கள். எனவே இந்த ஆதாரங்கள், இந்த உண்மைகளை எல்லாம் ரவிராஜிடம் அப்போது மக்கள், கடத்தப்பட்ட அந்த வர்த்தகர்கள் சென்று சொல்லி இருந்தார்கள், அவர்களுடைய உறவினர்கள் சொல்லி இருந்தார்கள். இதற்கிணங்க ரவிராஜ் அவர்கள் அந்த ஆதாரங்களை திரட்டி இருந்தார். எனவே அதை மறைக்கின்ற விதமாக அல்லது அது வெளிவரக்கூடாது என்பதற்காகத்தான் கோட்டாபய ராஜபக்சவுடைய உத்தரவின் பேரிலே இந்த பிள்ளையானினால் இந்த ரவிராஜ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதை நான் சொல்லவில்லை. மாறாக இந்த ஊடகவியலாளர் கீர்த்தி ரத்நாயக் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் ஒரு செவ்வி ஒன்றை வழங்கியிருக்கின்றார். இவர் இதற்கான பல ஆதாரங்களை எடுத்துரைத்திருக்கின்றார். தானும் தன்னுடைய புத்தகம், தான் எழுதிய புத்தகத்திலே இது சார்ந்த முழு ஆதாரத்தையும் குறிப்பிட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே பல காலமாகவே அந்த அதாவது ரவிராஜ் அவர்கள் கொலை வழக்கு யாரால் செய்யப்பட்டது எல்லோருக்கும் தெரியும். பின்புலத்திலே அரச இயந்திரம் தான் இருக்கின்றது என்று தெரியும். ஆனால் அதனை முன்னின்று செய்தவர்கள் யார் என்று தெரியாமலே இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் இப்போது வெளிவருகின்றார். இந்த கொலையோடு பிள்ளையான் தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்ற உண்மையை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு திருகோணமலையிலே 2006 கால பகுதியிலே வெறும் முதலாம் ஆண்டு படிக்கின்ற மாணவி, 6 வயது நிரம்பிய ஜூட் வர்ஷா என்று சொல்லப்படுகின்ற அந்த குழந்தை கடத்தப்பட்டு கப்பம் கோரப்பட்டிருந்ததாம். கப்பம் கோரப்பட்டு பின்னர் போலீசாருக்கு விடயம் தெரிந்துவிட்டது என்றவுடன் பிள்ளையை கொலை செய்து அதனையும் ஒரு சாக்கு மூட்டையிலே கட்டி இந்த திருகோணமலையுடைய வடிகாலுக்குள்ளே வீசிவிட்டு சென்ற சம்பவத்திலே மிக முக்கியமான சூத்திரதாரி அல்லது அதற்கு உத்தரவிட்டிருந்தவரே பிள்ளையான் தான் என்ற அடிப்படையிலே இந்த கீர்த்தி ரத்நாயக்கை இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், அவர் இதிலே சண்டே டைம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகையிலே வெளியாகின்ற செய்தியை, அதுவும் தலைப்புச் செய்தியை, அப்போது வெளியாகின்ற தலைப்புச் செய்தியை மேற்கோள் காட்டி குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த ஆங்கில வழி பத்திரிகையும் இதிலே பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கின்றது என்பதை அப்படியே கொட்டை எழுத்திலே அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களினால் இப்போது பிள்ளையான் தான் அதன் பின்புலத்திலேயும் இருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே அந்த குழந்தையினுடைய ஜூட் வர்ஷா என்று சொல்லப்படும் குழந்தையினுடைய தாய் அப்போதைய காலகட்டங்களை வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையிலே குறிப்பாக தன்னுடைய பிள்ளை இந்த மரியாள் கல்லூரிக்கு சென்ற வேளையிலே, சென்ட் மேரிஸ் கல்லூரிக்கு சென்ற வேளையிலே கடத்தப்பட்டிருந்தது. கடத்தப்பட்ட பின்னர் திடீரென ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அதிலே தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தியவர் இந்த தகவல் சார்ந்து போலீசாருக்கோ கருணாகுழுவுக்கோ தெரிவிக்க கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே தாங்கள் அதை தெரிவிக்காமல் பிள்ளையை மீட்பதற்கு முயற்சிக்கின்ற போது தன்னுடைய கணவர் வெளிநாட்டிலே இருந்தார். எனவே அவருடைய தொலைபேசி இலக்கத்தை கடத்திய நபர்கள் வாங்கி அவரிடம் கப்பம் கோரியிருந்தார்கள். பிள்ளையை விடுவிக்க வேண்டும் என்றால் 3 கோடி முதல் கேட்டிருந்தார்களாம். ஆனால் அது முடியாது என்ற காரணம் அல்லது அதை கொடுப்பதற்கு இயலாமை இருந்ததால் இறுதியிலே 10 லட்சம் ரூபாயை தரும்படி கேட்டிருந்தார்களாம். எனவே அதை நாங்கள் மறுநாள் காலையிலே தருகின்றோம், பிள்ளையை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருந்த வேளையிலே தான் போலீசாருக்கு இந்த தகவல் தெரிந்து வீடு தேடி போலீசார் வந்திருக்கின்றார்கள். எனவே போலீசார் வந்த செய்தி கேட்டவுடன் பிள்ளையை கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்திலே மிக முக்கியமாக அதுவும் ஒரு தமிழ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்.
அத்தோடு அந்த பிள்ளையினுடைய வீட்டுக்கு கணினி திருத்துகின்ற பணியை செய்கின்ற அல்லது கணினி பயிற்சிகளுக்காக வந்து செல்கின்ற ஒரு நபர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அத்தோடு ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய மகன் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வெளியாக இருக்கிறது. அத்தோடு ஒரு தமிழ் கட்சி அலுவலகத்தின் உவர்மலையிலே இருக்கின்ற தமிழ் கட்சி அலுவலகத்திலே தான் அந்த குழந்தை கடத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்ததாகவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் பின்னர் கண்டுபிடித்திருந்தார்கள். எனவே அந்த தமிழ் கட்சி அலுவலகம் யார் என்றால் பிள்ளையானுடைய கட்சி அலுவலகம், பிள்ளையானுடைய அலுவலகம் அல்ல, பிள்ளையான் கட்சி அலுவலகம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இதன் பின்புலத்திலே பிள்ளையான் தான் இருக்கின்றார். இதிலே இன்னும் ஒரு கொடூரமான விடயம் என்று பார்க்கின்ற அந்த பிள்ளை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாகவும் அப்போது வந்த சில செய்திகள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. எனவே இப்படியான வேலைகளை செய்திருக்கின்றார் பிள்ளையான். அதோடு இது மாத்திரமல்ல, அதாவது அம்பாறை மாவட்டத்தினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சந்திரநேரு சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், அதோடு ஜோசப் பரராஜசிங்கம் மட்டக்களப்பினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், அதன் பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம், அதோடு இரண்டு ஊடகவியலாளர்கள் இந்த நடேசன் மற்றும் சிவராம் ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம், அதோடு மட்டக்களப்பிலே தினுஷிகா என்று சொல்லப்படுகின்ற 8 வயது மதிக்கத்தக்க சிறுமி கடத்தப்பட்டு கப்பம் கோரப்பட்டு பின்னர் குழந்தை கொல்லப்பட்ட விடயம் என்று இப்படியான பல கொலைகளின் பின்னர் பிள்ளையான் இருக்கின்றார் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வந்திருந்தாலும் இந்த ரவிராஜ் கொலை வழக்கிலே பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருப்பாரா என்பது யாருக்கும் தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்ற போதுதான் இந்த கீர்த்தி ரத்நாயக்க என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு ஊடகவியலாளர் இந்த செய்தியை இப்போது தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமானால் தான் அத்தனை உண்மைகளையும் தெரியப்படுத்த தயார். நான் இந்த உண்மைகளை இப்போது மாத்திரமல்ல அப்போதிலிருந்து சொல்லி வருகின்றேன், ஆனால் இதை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே பிள்ளையான் பின்புலத்திலே அத்தனையும் நடத்தியது ராஜபக்சக்கள் தான் என்பதையும் இந்த கீர்த்தி ரத்நாயக் அவர்கள் இந்த ட்ரூத் வித் சமுதித்த என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கை ஊடகம், அதாவது சமூக வலைத்தளம், யூடியூப் சமூக வலைத்தளத்திலே பகிர்ந்திருக்கின்றார். இதனை நான் சொல்வது பொய் செய்தி என்று பலர் பதிவிடலாம், மாறாக நான் அந்த சமூக வலைத்தளத்தினுடைய பெயரையும் சொல்லியிருக்கின்றேன். அதிலே சென்று பாருங்கள், அவர்கள் சிங்கள மொழியிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்த விடயத்தை செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலே முழு ஆதாரத்தையும் இந்த கீர்த்தி ரத்நாயக்க என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு ஊடகவியலாளர் இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். எனவே அத்தனை விடயங்களின் பின்னாலும் பிள்ளையானுடைய கைவரிசை இருக்கின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற இந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஏன் அழைக்கப்பட்டார்? அதுவும் காலை வேளையிலே அவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக பெறப்பட்ட பணம், அதாவது அப்போதைய அரசியல்வாதிகள், அரசியலோடு சம்பந்தப்பட்டவர்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான மில்லியன்களை பெற்றிருக்கின்றார்கள். இவை அத்தனையும் நேர்த்தியான முறையிலே பெறப்பட்டதா அல்லது போலி ஆவணங்களினூடாக பெறப்பட்டதா என்பதை அறிவதற்காக முன்னாள் ஜனாதிபதிகள் விசாரணைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். அதிலே இப்போது மைத்திரிபால சிறிசேன இப்போது அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இது சார்ந்தவரிடம் பல மணி நேரங்கள் வாக்குமூலம் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், இது சார்ந்து மைத்திரிபால சிறிசேனவும் ஏதும் சிக்கலிலே சிக்கப் போகின்றாரா என்பதை. அதோடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த 17ஆம் தேதி அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. தான் புது வருட கொண்டாட்டங்களிலே மிக மிக கடுமையாக இருப்பேன், புது வருட கொண்டாட்டங்களினால் தான் இந்த கொழும்பிலே இருக்க மாட்டேன் என்பதை சுட்டிக்காட்டியதற்கு இணங்க அவருக்கு இன்னும் ஒரு புரிதொரு நாள் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த ஊடகத்திலும் அது எந்த நாள் என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஒருவேளை 23ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். பிள்ளையானுக்கு எதிராக அல்லது பிள்ளையான் சார்ந்த மிக பெரும் ஆதாரம் ஒன்றை இப்போது தென்னிலங்கையினுடைய ஊடகவியலாளர் ஆதாரங்களோடு அடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். இது சார்ந்து இந்த அரசு சட்ட நடவடிக்கை எடுக்குமா அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இந்த கொலைகள் சார்ந்தும் விசாரணைகளை மேற்கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.